வணக்கம்ங்க, நான் வீரையன் ரியல் எஸ்டேட் செல்வகுமார் பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு ஜல்லிப்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3.5 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. 10 ஏக்கர் அழகான விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குன்னே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சுருக்கிறாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா பழம் பழுத்துருச்சுங்க, எடுக்கிற ஸ்டேஜில் இருக்குதுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் வருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 சென்டில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தீவன பயிர் போட்டிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா மணம்பில்னு சொல்லுவாங்க. நல்லா செம்மண் பூமிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கம்பெனி கட்டுறக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா சூட் ஆகுங்க. நல்லா தார் ரோடு ஃபேஸ் கிடைக்குதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல்லடத்துக்கு நியரஸ்ட்டாகவே இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த லேண்ட் வாங்கலாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பண்ணலாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு மேட்சாங்க. நல்லா தண்ணீர் வளம் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 5 HPயில் 2 ஃப்ரீ EB இருக்குதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொட்டி ஒன்று இருக்குங்க. போர்வெல் 2 இருக்குதுங்க. அனைத்து வகையான பயன்பாட்டுக்குமே இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. 10 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மாட்டு ஷெட்டு ஒன்று இருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தகர சீட் போட்ட வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 சைடு ஃபென்சிங் இருக்குதுங்க.
நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 10 ஏக்கர் அழகான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 51 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.